Nee Naan Kaadhal சீரியல்ல அடுத்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு பக்கம் நம்ம ராகவ் அபிய ரொம்பவுமே நல்ல விதமா புரிஞ்சுக்கிட்டாப்ல. abi மேல எந்த தப்புமே இல்ல, எல்லாமே இந்த முரளி செஞ்ச சில ஃப்ராடுத்தனம் தான் அபியும் மாட்டிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிறத நம்ம ராகவ் நல்லாவே புரிஞ்சுக்கிறாங்க. ஆனா அபிக்கு இன்னும் தெரியாது இல்லையா, ராகவ்க்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு, நம்மள தப்பா நினைக்கல அப்படின்னு தெரிஞ்சுக்காம இன்னும் நான் வந்து கான்ட்ராக்ட் முடிஞ்சு வீட்டுக்கு போக போறேன் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப நம்ம ராகவ் வந்து பாத்தீங்கன்னா பிப்ரவரி 14 காதலர் தினத்தன்று அபிக்கு வந்து ப்ரொபோஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ஐடியாவுல இருக்கிறாப்ல. ஆனா கண்டிப்பா அது நடக்க போறதில்ல அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா அபிக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கிற விதமா வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா ஒரு ட்ரெஸ்ஸை வாங்கிக்கிட்டு வந்து abi கிட்ட கொடுத்து போட சொல்றாப்ல. ஆனா abi இருந்துகிட்டு நீங்க வாங்கி கொடுக்குற ட்ரெஸ் எல்லாம் நான் போட மாட்டேன் அப்படின்னு சொல்லி பிடிவாதம் பிடிக்கிறாங்க. ஆனா டக்குன்னு நம்ம ராகவ் முருகன் மேல சத்தியமா நீ இந்த ட்ரெஸ்ஸ போடணும் அப்படின்னு சொல்லிடுறாப்ல. முருகன் மேலேயே சத்தியம் பண்ணா நம்ம abi வந்து கேட்காம இருப்பாங்களா? கண்டிப்பா நம்ம ராகவ் வாங்கி கொடுத்த அந்த ட்ரெஸ்ஸ போட்டுக்கிட்டு வர போறாங்க நாளைக்கு. சோ அது எனக்கு தெரிஞ்சு மாடர்ன் ட்ரெஸ்ஸா இருக்க போகுது, ரொம்பவுமே அழகாவும் இருக்க போறாங்க. சோ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு.